இருக்கு, தயவு செய்து வந்து எனக்கு போட்டு விடுங்க. 30,000 எனக்கு தேவைப்படுது. தயவு செய்து நான் உங்களை கெஞ்சி கிளறி கேட்டுக்கிறேன், வேண்டி கேட்டுக்கிறேன். எனக்கு இந்த ஒரு சாங்கை மட்டும் நான் பாட்டேன்னா நான் சாங் பாடி நான் பொழைச்சிக்கிறேன் நான். அண்ட் வந்து நான் அந்த ஃபீல்டில் நான் போய்க்கிறேன். தயவு செய்து என்னோட கஷ்டத்தை புரிஞ்சுன்னு நீங்கள் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் அமௌண்ட் சென்ட் பண்ணுங்க நண்பர்களே, ப்ளீஸ். எனக்கு வந்து ஒரு 1000 500 அமுச்சு விடுங்க, நான் இதை வச்சு பொழைச்சிக்கிறேன். எனக்கு 30,000 தேவைப்படுது. சோமசுந்தரம் சார் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 100 ரூபாய் அனுப்பிச்சிருக்காங்க. அவர் தான் 100 ரூபாய் அனுப்பிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் அவர் தான் 100 ரூபாய் அனுப்பிச்சிருக்காங்க. தயவுசெய்து எல்லாத்துக்குமே நான் மெசேஜ் போடுறேன். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 30,000 மட்டும் எனக்கு கலெக்ட் பண்ணி கொடுங்க. நான் அந்த பாட்டை பாடி எப்படியாவது நான் வந்து வெளியில் விட்டுறேன். உங்கள்கிட்ட தயவு செய்து கையெடுத்து கேட்டு உங்கள்கிட்ட நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். நான் அந்த பாட்டு பாடணும், எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஒன்றும் நான் டான்ஸர் ஆகணும்னு ஆசை நிறைவேறலை, சிங்கர் ஆகணும்னு ஆசை நிறைவேறலை, ஆர்டிஸ்ட் ஆகணும்னு நினைக்கிறேன் நிறைவேறலை. எனக்கு என்ன பண்ணுறது? இந்த சோசியல் மீடியா ஓல் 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 ஓல்னு கத்தி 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 என் தொண்டை தண்ணியை போகுது எனக்கு. நான் வேறு என்னத்தை காட்டி, நான் என்னத்தை என் திறமையை காட்டி நான் வந்து இந்த உலகத்தில் நான் வர்றதுன்னே எனக்கு ஒன்றுமே எனக்கு புரியல. கண்டிப்பாக எப்படி போனாலும் அடிக்கிறாங்க, துமுக்கு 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 துமுக்குன்னு அடிக்கிறாங்க என்னைய போட்டு நல்லா. உங்கள் நம்பர் சொல்லுங்கள். ஐயோ எத்தனை தடவைடா தம்பி. சிரஞ்சீவி 9361578582 இந்த நம்பர் ஜிபே ஃபோன்பே நம்பர் 9361578582 இதான் என்னோட நம்பர். என்ன பட்டு பொன்ராஜ், எனக்கு அமௌண்ட் வேணும் பொன்ராஜ், எனக்கு கொஞ்சம் அனுப்புவீங்களா? நான் ஒரு சாங் பாட போகிறேன், எனக்கு கொஞ்சம் ஸ்பான்சர் பண்ணுங்க ப்ளீஸ். கண்டிப்பாக நான் பேசுகிறேன், தயவுசெய்து எனக்கு அமுச்சு விடுங்க. எனக்கு மண்டையே பிச்சுக்குது எனக்கு. இதில் எல்லாம் உன்னோட இந்த சைஸ் என்ன, உன்னோட அந்த சைஸ் என்ன அப்படின்னு தான் கேட்குறாங்களே ஒளிஞ்சு. இங்கெல்லாம் எனக்கு எதுவுமே வரல. நீ எல்லாம் யாருப்பா, என்ன ஏன் இப்படி? ஐயோ கடவுளே. நான் ஒரு சாங்குக்கு எனக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணுங்கன்னு சொன்னேன், எனக்கு நீங்கள் பண்ணவே இல்லை. From Coimbatore, thank you so much. எனக்கு எப்படியாவது ஸ்பான்சர் பண்ணுங்க நண்பர்களே. வினய் சாக்லேட். சித்தாள் வேலைக்கு போ, நல்ல சம்பளம் கிடைக்கும். யார் நானா? தம்பி அக்காவுக்கு ரொம்ப பேக் பெயின். நான் 2-3 ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன். அதனால சத்தியமாக எனக்கு அந்த வேலை என்னால் பண்ணவே முடியாது. கண்டிப்பாக ஷியோராக சொல்கிறேன். சித்தாள் வேலை பண்ண முதுகில் பெரிய ஊசி ஒரு இன்ஜெக்ஷன் போட்டாங்க முதுகில், இந்த முதுகில் இதில் போட்டு இப்படி குனிய வச்சு ஒரு ஊசி போட்டாங்கன்னா அந்த உசுறு போச்சு, உசுறு வந்துடும். ஆப்ரேஷன் பண்ணி 2 பிள்ளைய எடுத்ததுக்கு. அதனால நம்மள சத்தியமாக அந்த வேலை நம்மளால பார்க்க முடியாது. வீட்டில் நான் எந்த நகை உன்னை போட்டு கடந்து வச்சுருக்கேங்க? ஐயா நீ வேற. ஷாப்பில் ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது, no cost no EMI free home delivery. அப்படியா? தெரியலையே. கீழே இருக்கு காட்டுங்க. அக்கா எந்த ஊர்? 2000 சென்ட் பண்ணிட்டேன் சிஸ்டர். முனி செல்வம். அச்சோ பொய் பேசாதீங்க சார். முனிசெல்.